இந்த செய்தியை வழங்குபவர்கள்
8வது தேறியவர்கள் அல்லது 9வது தவறியவர்கள் நேரடியாக SSLC சேரலாம். Contact VCC Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியை சந்தித்த நிலையில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணாராவ் பிறந்தநாள் விழாவில் ஒன்று கூடிய NR Congress மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை முடிவில் ஆளும் NR Congress Bharatiya Janata கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. எதிர்க்கட்சியான காங்கிரஸ் அபார வெற்றி பெற்றது. இந்த சூழ்நிலையில் வழக்கம் போல் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபைக்கு சென்றுள்ளார். அதன்பின் பிற்பகல் வரை அலுவலகத்தில் தனது பணிகளை கவனித்துள்ளார். அப்பொழுது அவரை சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் சந்தித்து பேசியுள்ளனர். அப்பொழுது அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து ஆலோசித்ததாகவும் தெரிகின்றது. மேலும் பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியடைந்த பின்னர் இந்த சந்திப்பு நடைபெற்றது அரசியல் வட்டாரத்தில் உற்று நோக்கப்படுகிறது. இந்நிலையில் புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான மல்லாடி கிருஷ்ணாராவ் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் மற்றும் NR Congress சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் ஜூன் 5ஆம் தேதி மாலை புதுச்சேரியில் இருந்து புறப்பட்டு ஏனம் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காங்கிரஸ் ஆட்சியின் பொழுது சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மல்லாடி கிருஷ்ணாராவ் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸில் இருந்து விலகி தனது தொகுதியை முதலமைச்சர் ரங்கசாமிக்கு விட்டுக் கொடுத்தார். இந்நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்தித்தார். இருப்பினும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தனது முழு ஆதரவையும் மல்லாடி கிருஷ்ணாராவ் அளித்து வந்துள்ளார். மேலும் தற்பொழுது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் ஏனம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி அதிக வாக்குகளை பெற உறுதுணையாக இருந்துள்ளார். மேலும் இந்த பிறந்தநாள் விழா சந்திப்பானது வரும் காலங்களில் புதுச்சேரி அரசியலில் ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்றது.
எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மல்லாடி அவர்கள் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டு எந்த சட்டமன்ற உறுப்பினரும் எந்த அமைச்சரும் யாரும் செய்யாத வேலை அந்த ஃபைலை கையில் தான் எடுத்துகிட்டு போவார். அது டெல்லியாக இருந்தாலும் சரி, புதுச்சேரியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, அந்த ஃபைலை கையில் எடுத்து சென்று அதற்கான உத்தரவை பெற்றுவிட்டு தான்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.